காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒரு அரிய வகை. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்க. ஆ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், அந்த மயில் பாருங்கள். ஐயோ, இங்கே பாருங்கப்பா, செம்மையாக இருக்குது பாருங்க. ஏய், டான்ஸ் ஆடுதா? சச்சோ, அது என்ன பண்ணுது? இங்கே பாருங்களேன். ஐயோ ஏசப்பா, எப்படி இருக்கு பாருங்களா. ஐயோ, ஆ சூப்பர்ப்பா. பா, நான் பார்த்ததே இல்லைப்பா. நான் இப்போ அடிக்கடி பார்க்குறேன் இந்த சம்பவத்தை. இங்கே பாருங்க. சோ சோ சூப்பர்ப்பா. என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி. டா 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 டா. ஐயோ, திரும்ப மாட்டேங்குதே. அந்த முன்பக்கம்தான் அழகாக இருக்குல்ல. மயிலாட்டம் ஒயிலாட்டம் பார்த்துருக்கோம். நேராக மயிலாட்டத்தை இப்போ தான் பார்க்குறேங்க பாருங்கள். ஐயோ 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 பா, பயங்கரமாக இருக்குப்பா. இதோ இங்கே ரெண்டு போகுது பாருங்க. எங்கடா காணோம்? அதோ பாருங்க, வாழை பாருங்க எவ்வளோ நீட்டுது. பா, அந்த முன்பக்கம் பின்பக்கம் தான்ப்பா அழகு. அங்கே பாருங்க. ஐயோ ஐயோ, நிறையா இருக்குது. இங்கே தூங்கி எழுந்தா மயில் முகத்தில் தான் முழிக்கணுங்க பாருங்க. மயில் ஆட்டத்தை பாருங்கள். பா, செம்மையாக இருக்குப்பா. ஆ, முன்பக்கம்தான் எவ்வளோ அழகாக இருக்குது. அது எதுவும் பண்ணுது பாருங்களேன் பின்னாடி. கடவுள் அதுக்கு எப்படி ஒரு தன்மையை கொடுத்துருக்காரு பாருங்க. அப்பா, சுற்றி சுற்றி வருது பாருங்க.
அங்கே பாருங்க, அங்கே ஒன்று ஆடுது பாருங்க. ஐயோ, இது என்ன இது? அங்கே பாருங்க, அழகாக இருக்குது பார்க்கவே. அப்பாடி, கடவுள் எப்படி இதுங்களுக்கு ஒரு அந்த ஒரு இதை கொடுத்துருக்காங்க பாருங்களா. அங்கே தெரியுதுங்களா? அங்கே பாருங்க, மேலே மாடியில் ஸ்கூல் மேலே ஒன்று நிற்கிது பாருங்க. சோ, சூப்பராக இருக்குது பாருமா.
ஆ.
ஐயோ அப்பாடி, இங்கே பாருங்க.
இன்னும் விரிக்குதுமா. அங்கே வருமா, அந்த பக்கமாக போய் எடுங்களா.
ஆ தெரியாது, மறைஞ்சிட்டு.
ஆ.
இது முடிச்சிருச்சா?
மரத்தில் இது முடிஞ்சிருச்சு.
இது முடிச்சிட்டு அவ்வளோதான். கொஞ்ச நேரம் என்ன பண்ணுங்க காலையிலேயே? எப்போவாவது தான் அப்படி செய்யுங்களா இல்லை எப்போவுமே?
எப்பயாவது ஒன்று செய்யுங்க.
ஆ ஆ செம்மையாக இருக்குப்பா.
அப்போ.
ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள்.